என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டை போடாதீங்க.
மக்களே, இன்றைக்கி ரயானும் ராணுவும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. இந்த வீடியோ காட்சிகளை நீங்கள் எல்லோரும் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். இந்த சண்டையை பொறுத்த வரைக்கும் யார் மேலே அதிகமான தப்பு இருக்குது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் யார் மேலே வந்து அதிகமான தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னா, இந்த சண்டையில் வந்து 3 பேர் வந்து நல்லா இன்வால்வ்மெண்ட் ஆகியிருந்தாங்க. ஒன்று ஜெஃப்ரி, இன்னொன்று ரயான், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராணவ். நான் சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்தேன். நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அப்படி ரிவ்யூ பண்ணதில் பெரும்பாலான நபர்கள் வந்து யாரை வந்து ரொம்ப ஹேட் பண்ணுறாங்க, யார் மேலே வந்து வன்மத்தை வந்து அதிகமாக கொட்டுறாங்க அப்படின்னா ராணுவ மேலே தான். ராணுவ பண்ணது தப்பு, ராணுவ வந்து இந்த மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கூடாது, ராணுவ தான் இந்த விஷயத்தை தான் பண்ணான்னு சொல்லிட்டு ராணுவ மேலேயே வந்து எல்லோரும் வந்து வன்மத்தை வந்து கொட்டுறாங்க. ஆனால் அங்கே நடந்த விஷயங்கள் வந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு யார் மேலே அதிகமாக தப்பு இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னா ரயான் மேலே தான் அதிகமான தப்பு இருக்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி ஜெஃப்ரி மேலேயும் தப்பு இருக்குது, அதே மாதிரி ராணுவ மேலேயும் வந்து தப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ராணுவ வந்து வேணும்னே வந்து இன்டென்ஷனாக வந்து சண்டை போடுற ஆள் கிடையாது. அவர் வந்து அந்த இடத்துல ஏதோ ஒன்று எகன மோகனையாக பேசுவாங்கன்னுவாங்களா, அந்த மாதிரி எகன மோகனையாக பண்ண ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா ராணுவ. இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து பண்ண மாதிரி வந்து தோணல. ஆனால் இந்த இடத்துல ஜெஃப்ரி அவர்கள் ப்ளே பண்ண அந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக வந்து இருந்தது. உங்களுக்கு வந்து 2 வீடியோ காட்சிகளை வந்து காட்டுறேன். இப்போ கையில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சி வந்து போடுறேன். இந்த வீடியோ காட்சியை பொறுத்த வரைக்கும் இவர் ராணுவ அவர்கள் வந்து பிடிப்பார், யாரை ஜெஃப்ரி அவர்கள் வந்து இறுக்கி பிடிப்பார். ஸோ அப்படி வந்து ஜெஃப்ரி அவர்கள் வந்து இறுக்கி பிடிக்கும்போது அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு அடி அடிப்பான். யாரை ராணுவ பார்த்தீங்கன்னா ஓங்கி வந்து கன்னத்து மேலே வந்து அடிப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வழியில் வந்து அவர் வந்து துடிச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை வந்து உருவி விட்டுருவார். இந்த காட்சி வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்னொரு காட்சி வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. இந்த மாதிரி அந்த தொட்டிக்குள்ளே வந்து சண்டை நடந்துட்டுருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து ஒரு பொம்மையை வச்சிருப்பாரு. அவரை பார்த்தீங்கன்னா இவர் ராணுவ வந்து பிடிச்சிருப்பாரு. அவரை பார்த்தீங்கன்னா இவர் பிடிச்சிருப்பார், யார் ரயான் வந்து பிடிச்சிருப்பாரு. ஸோ அப்படி வந்து பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ராணுவ வந்து கையை பிடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை வந்து உருவி விடுறதுக்காக அங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு அடி அடிச்சதை நம்மளால் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடிஞ்சுது. ரொம்பவே ஆக்ரோஷமாக இந்த கேமில் வந்து ரொம்பவே ப்ளே பண்ணது யார் அப்படின்னா ஜெஃப்ரி தான். அதே மாதிரி ரயானும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக ப்ளே பண்ண அந்த விஷயத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இது எதுக்கு வந்து இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சீன் ஒன்று நடக்கும். என்ன சீன் அப்படின்னா, இந்த மாதிரி மஞ்சரி வந்து கையில் வந்து ஒரு பொம்மையை வச்சுருப்பாங்க. ஸோ மஞ்சரி கையில் பொம்மையை வந்து வச்சிருக்கும்போது அந்த இடத்துல மஞ்சரி வந்து ஹோல்டு பண்ணுறதுக்காக நல்லா பார்த்தீங்கன்னா ஹிப்பு நல்லா வயிற்றுல போட்டு கையை பார்த்தீங்கன்னா வந்து கோத்து பிடிச்சிப்பான். யார் ரயானை பார்த்தீங்கன்னா கோத்து பிடிச்சிப்பான். ரயானை வந்து முத்து இழுப்பான், அதேமாதிரி சாச்சனா இழுப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னும் நிறைய பேர் வந்து சேர்ந்து வந்து ரயானை பிடிச்சி வந்து இழுப்பாங்க. ஆனால் என்னதான் இழுத்தாலுமே மஞ்சரி வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கையை வந்து விடுற மாதிரிலாம் மஞ்சரியும் பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்குதுடா வயிறு வலிக்குதுடான்னு சொல்லிட்டு அவங்க கத்தக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப மோசமாக ரொம்ப ஆக்ரோஷமாக விளையாடினது யார் அப்படின்னா ரயானும் ஜெஃப்ரியும் தான். ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களாம் வந்து நல்லா தான் இருந்தாங்க, ராணுவ தான் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, ராணுவ மேலே தப்பு இருக்குதான், ஆனால் இல்லைன்னு சொல்ல, அவனுக்கு வந்து வாய் கொஞ்சம் அதிகம், வார்த்தை விடுறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யோசிச்சுடணுமே தவிர மற்றபடி பெருசாக வந்து ராணுவ நீ தாண்டா தப்பு நீ தாண்டா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலை மேலே வந்து மண்ணள்ளி போடுற அளவுக்குலாம் வந்து அவனும் பெருசாக வந்து செய்யலை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பார் பார்த்தீங்கன்னா அந்த சௌந்தர்யா பிஆர் டீமுக்காக தான் வந்து, சாரி, சௌந்தர்யாவுடைய அந்த அணிக்காக தான் வந்து எல்லாருமே நினைக்கிறாங்களே தவிர அங்கே வந்து எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து யோசிக்க மாட்டாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இந்த சண்டையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஸ்டாண்ட் வந்து யாருக்கு அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.